5 வருடங்களில் பெரும் தொகையை விழுங்கிய mahinda வின் கட்சி. 30 நிமிடங்கள் நீடிக்கப்பட்ட பாடசாலை நேரம் வெளியிட்டார் பிரதமர் ஹரிணி அமரசூரிய. இரவு நேரம் தூங்கிக் கொண்டிருந்த 13 வயது சிறுமி மீது பாலியல் வன்புணர்வு. செம்மணி புதைகுழி அகழ்வின் இரண்டாம் கட்டத்தில் மேலும் 7 மனித எச்சங்கள் மீட்பு. சீதுவையில் சற்று முன்னர் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் படுகாயம். நாடு முழுவதிலும் விசேட சோதனை நடவடிக்கையில் 1241 பேர் கைது. யாழ்ப்பாணம் மூளாயில் மோதல் பதற்றம், பலப்படுத்தப்பட்டுள்ளது போலீஸ் பாதுகாப்பு. அனுர அரசின் சதி ஒன்று அம்பலம், கருப்பு கொடி போராட்டத்துக்கு கஜேந்திரன் அழைப்பு. பிள்ளையான் பற்றி உண்மையான தகவலை வெளியிட வேண்டும், சரத் வீரசேகர தெரிவிப்பு. பங்களாதேஷ் விமான விபத்து பலி எண்ணிக்கை 19ஆக உயர்வு. மத்தள ராஜபக்ஷ சர்வதேச விமான நிலையம் கடந்த 5 ஆண்டுகளில் தோராயமாக 38 பில்லியன் நஷ்டத்தை சந்தித்துள்ளதாக அரசாங்க வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. மத்தள விமான நிலையம் சுமார் 36 பில்லியன் செலவில் கட்டப்பட்டது. இந்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்த துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, மத்தள ராஜபக்ஷ சர்வதேச விமான நிலையத்தை விமானம் பழுதுபார்க்கும் மையமாக மாற்ற அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக குறிப்பிட்டார். பொருத்தமான வெளிநாட்டு கூட்டாளியுடன் இணைந்து மத்தள விமான நிலையத்தை லாபகரமான நிறுவனமாக மாற்ற அரசாங்கம் எதிர்பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதன்படி மத்தள ராஜபக்ஷ சர்வதேச விமான நிலையத்தை நிர்வகிப்பதிலும் விமான நிலையத்தில் நேரடி மற்றும் மறைமுக விமான போக்குவரத்து தொடர்பான வணிகங்களை நிறுவுவதிலும் ஆர்வமுள்ள முதலீட்டாளர்களிடமிருந்து புதிய ஆர்வ வெளிப்பாடுகளை அரசாங்கம் வரவேற்க உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். பாடசாலை நேரம் 30 நிமிடங்கள் அதிகரிக்கப்பட்டமைக்கான காரணத்தை பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய வெளியிட்டுள்ளார். ஊடகவியலாளர் ஒருவரின் கேள்விகளுக்கு பதிலளித்த வகையில் பிரதமர் இவ்வாறு தெரிவித்தார். அதன் பொழுது அவர் மேலும் தெரிவிக்கையில், ஒரு பாட நேரம் தற்போது 45 நிமிடமாக நீடிக்கப்பட்டுள்ளது. இது ஆசிரியர்கள் பாடங்களை விரைவில் முடிக்க வேண்டிய நிலையை தவிர்த்து மாணவர்கள் ஈடுபடும் செயற்பாடுகளுக்காக கூடுதல் நேரம் வழங்கும் நோக்கில் செய்யப்பட்டுள்ளது. குழுக்களில் ஆராய்ச்சி, விளக்க காணொளிகள், விளக்கப்படங்கள் போன்ற நடைமுறை செயற்பாடுகள் இப்போது பாடத்திட்டத்தில் அதிகமாக இடம்பெற்றுள்ளன. முதலில் பாடசாலைகளை காலை 8 மணி முதல் மாலை 4 மணி வரை இயக்க முன்மொழியப்பட்டது. ஆனால் போக்குவரத்து உள்ளிட்ட நடைமுறை சிக்கல்களை கருத்தில் கொண்டு பாதி மணி நேரம் மட்டுமே நீடிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். தெஹிவளை பகுதியிலுள்ள ஒரு வீட்டுக்கு இரவு நேரம் ரகசியமாக நுழைந்து வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த 13 வயது சிறுமியை துஷ்பிரயோகம் செய்த முன்றதாக காவல்துறை கான்ஸ்டபிள் ஒருவரை தெஹிவளை காவல்துறை கைது செய்துள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள நபர் மேற்கு மாகாண போக்குவரத்து பிரிவில் பணியாற்றி வந்த ஒரு காவல்துறை கான்ஸ்டபிள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் சிறப்பு பணியில் தெஹிவளை காவல் நிலையத்தில் பணியாற்றினார். சந்தேக நபர் நேற்று அதிகாலை முன்கதவு வழியாக மேற்கண்ட வீட்டுக்கு நுழைந்து தூங்கிக் கொண்டிருந்த சிறுமியை துஷ்பிரயோகம் செய்ய முயன்றார். சிறுமியின் அலறல் சத்தம் கேட்டு குடியிருப்பாளர்கள் விழித்தெழுந்து சந்தேக நபரை பிடித்து அவரை அடித்து காவல்துறைக்கு தகவல் வழங்கினர். தெஹிவளை காவல்துறையின் நடமாடும் சுற்றுப்பயணத்தில் இருந்த காவல்துறை அதிகாரிகள் குழு வீட்டுக்கு சென்று ஆய்வு செய்து சந்தேக நபர் ஒரு காவல்துறை கான்ஸ்டபிள் என்பதை அடையாளம் கண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர் சம்பவ இடத்தில் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இல்லத்தரசிகளின் தாக்குதலில் காயமடைந்த கான்ஸ்டபிள் களுபோவில மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் சம்பவம் குறித்து தெஹிவளை காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி புதைகுழி அகழ்வின் கட்டம் 2இன் 16வது நாள் அகழ்வு இடம்பெற்றது. அதன்படி மேலும் 7 மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதுவரை செம்மணி மனித புதைகுழி அகழ்வில் 65 மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் இவ்வாறு 7 மனித எச்சங்கள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. சீதுவை அருகே நடைபெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றதாக தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் சீதுவை பிரதேசத்தில் உள்ள ராஜபக்ஷபுர என்ற இடத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றது. சம்பவத்தின் பொழுது சொய்சா என்ற நபர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி காயமுற்ற நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் சீதுவை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போது 1241 நபர்கள் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. சட்டவிரோத மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களுக்காக இவர்கள் கைது செய்யப்பட்டனர். நடவடிக்கையின் போது 2,54,679 மில்லிகிராம் ஐஸ் போதைப்பொருள், 11,02,567 மில்லிகிராம் ஹெரோயின் மற்றும் 37,38,356 மில்லிகிராம் கஞ்சா காவல்துறையால் மீட்கப்பட்டுள்ளது. அத்துடன் 7,922 வாகனங்கள் மற்றும் 6,545 மோட்டார் சைக்கிள்கள் சோதனை செய்யப்பட்டுள்ளன. இதன் பொழுது வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட 5 துப்பாக்கிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இதனுடன் நேரடியாக குற்றங்களில் ஈடுபட்ட 18 பேரும் மற்றும் பல்வேறு குற்றங்களுக்காக 321 பிடியாணைகள் பிறப்பிக்கப்பட்டவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். 2025 ஏப்ரல் 13 முதல் நாடு முழுவதிலும் இந்த விசேட சோதனை நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் மூளாய் பகுதியில் காவல்துறையினரின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. வட்டுக்கோட்டை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட மூளாய் பகுதியில் நேற்று 2 குழுவினருக்கிடையில் மோதல் சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து அங்கு ஏற்பட்ட பதற்ற நிலையை காவல்துறையினர் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதையடுத்து காவல்துறையினர் பாதுகாப்பு தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற 2 தனிநபர்களுக்கிடையிலான பிரச்சினை நேற்றைய தினம் 2 குழுவினருக்கிடையிலான பிரச்சினையாக மாறியுள்ளது. இதனைத் தொடர்ந்து தோன்றிய வன்முறையில் ஒரு மோட்டார் சைக்கிள் தீக்கிரையாக்கப்பட்டதோடு ஒரு மோட்டார் சைக்கிள் சேதப்படுத்தப்பட்டதோடு சிலர் காயமடைந்துள்ளனர். இதன் பொழுது காவல்துறையினர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட நிலையில் அங்கு நேற்றில் இருந்து பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழில் பாரிய போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் கஜேந்திரன் அழைப்பு விடுத்துள்ளார். இந்த விடயத்தை கொக்குவிலில் உள்ள அவருடைய அலுவலகத்தில் ஊடக சந்திப்பொன்றை நடத்தி அவர் வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் 23ஆம் தேதி ஜூலை 23 என்பது தமிழ் மக்களுக்கு கரை படிந்த ஒரு நாளாகும். இந்த நாளின் வரலாற்றை மழுங்கடிக்க அனுர அரசு சதித்திட்டம் ஒன்றை மிகச் சாதுரியமாக நகர்த்த முயல்கிறது. இந்த நிலையில் அனுர அரசின் எடுபிடிகளின் முயற்சிக்கு எமது மக்கள் உடன் போகக்கூடாது. அன்றைய நாளை கரைபடிந்த நாளாக நாம் அனைவரும் கருப்பு கொடி கட்டி துக்கத்தையும் எதிர்ப்பையும் வெளிப்படுத்துவோம் என அவர் இதன் பொழுது வேண்டுகோள் விடுத்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பிள்ளையான் முன்கூட்டியே அறிந்திருந்தார் என்றால் அது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து தகவல்களை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்டுள்ள அவர், ஜஹ்ரான் மற்றும் நௌஃபர் மௌலவி ஆகியோரே உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலின் பிரதான சூத்திரதாரிகள். இவர்களில் ஜஹ்ரான் காசிம் இறந்துவிட்டார். FBI, Interpol ஆகியவற்றுக்கு கூட கண்டுபிடிக்க முடியாமல் போன பிரதான சூத்திரதாரி ஒருவர் இருந்தால் அவர் பற்றி தகவல் வெளியிடாமல் இருப்பது ஏன்? இது பாதிக்கப்பட்டுள்ள கத்தோலிக்க மக்களை அவமதிக்கின்ற செயல் என நான் கருதுகின்றேன் என்றும் அவர் தெரிவித்தார். இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலின் பொழுது ஷானி அபேசகர சேவையில் இருந்தார். தற்பொழுது அவருக்கு மீண்டும் பதவி வழங்கப்பட்டுள்ளது. எனவே எப்படியான பிரதான சூத்திரதாரியை கண்டுபிடிக்கப் போகிறார்கள் என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அவ்வாறு பிரதான சூத்திரதாரியை கண்டுபிடிக்க முடியாமல் போனால் தம்மால் போலியான கருத்தை சமூகமயப்படுத்தப்பட்டது என்பதை மக்கள் முன்னிலையில் இந்த அனுர அரசாங்கம் தெரிவிக்க வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதேவேளை உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவத்தோடு பிள்ளையானுக்கு தொடர்பு இல்லை என்று கூறப்படுகிறது. சில வேளை அப்படி அவருக்கு தெரிந்திருந்தால் அது பற்றி விசாரணை செய்யலாம். முழு அதிகாரமும் தற்பொழுது அரசாங்கத்திடம் இருப்பதாகவும் அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பங்களாதேஷில் பாடசாலை கட்டடத்தின் மீது அந்நாட்டு அரசுக்கு சொந்தமான போர் விமானம் விழுந்து நொறுங்கியதில் 19 பேர் உயிரிழந்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விபத்தில் 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தை அடுத்து இன்றைய தினம் ஒரு நாள் துக்கம் அனுஷ்டிக்கப்படும் என அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பங்களாதேஷில் அந்நாட்டு விமானப்படைக்கு சொந்தமான விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. இந்த விபத்து நேற்று மதியம் 1:30 மணிக்கு இடம்பெற்றதாக தீயணைப்பு அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். உத்தரா டயபாரியில் உள்ள மைல்ஸ்டோன் கல்லூரி வளாகத்தில் உள்ள ஒரு கட்டடத்தின் மீது விமானம் மோதி வெடித்து தீப்பிடித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தின் போது ஒருவர் உயிரிழந்துள்ளதோடு பலர் காயமடைந்ததாக சர்வதேச ஊடகங்கள் முன்னதாக தெரிவித்தன. காயமடைந்தோர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்து நடைபெற்ற நேரத்தில் மைல்ஸ்டோன் கல்லூரி வளாகத்தில் பல மாணவர்கள் இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.